திடீரென்று இருமல் வந்த
இது என்ன இந்த ஒரு பைக்கு?
நாய்கள் கட்டுறதுக்கு இதை பாய்ச்சின
ஆ ஆ அது என்ன
இந்த
பாய்ச்ச அது வாயில
கதைச்சி என்ற இழைக்கும் சாப்பிடல உறவு.
வருத்தமாக இருக்கக்குள்ள மட்டும் இல்லை, அவங்க நார்மலாக இருக்கக்குள்ளே முதலும் கூட ஒரு தைரியமான ஆள் தான். வந்து சொல்கிறேன், சாவு நமக்கு பயப்படப்படாது, சாவுக்கு எப்பயும் மரணம் என்று எல்லாருக்கும் பொதுவான அப்படிலாம் பேசுவாங்க. திடீரென்று அப்பம்மா கொண்டு ஹோட்டலில் வச்சிருக்கோம். எங்களோட ஊரில் இருக்கிற வைத்தியசாலையில் தான். என்னென்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிற உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு முதலிருந்து அந்த அஸ்மான்றது இருந்தது. அப்போ இதுக்கு முதல் கொண்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. 2 நாள் ஹோட்டலில் இருந்தவங்க, இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி தான் வந்தவங்க வீட்டுக்கு. பிறகு இப்போ திடீரென்று அவங்களுக்கு எப்படி சொல்கிற அந்த மூச்சு திணறலை வந்த உடனே இப்போ எங்களோட மாமி அவங்க தான் கொண்டு போவாங்க ஓட்டுக்கு. அப்போ இதுக்கு முதல் நான் ஒரு பைக்கில் கொண்டு போய் எல்லாம் மருந்தெல்லாம் எடுத்து வந்திருக்கேன் நாங்கள். அப்போ இந்த தடவை நான் போகல, மாமி அவங்க கொண்டு ஓட்டில் வச்சவங்க. இப்போ ஓட்டில் இருக்கா அம்மா. எல்லோரும் யோசிச்சு கொண்டு இருப்பீங்க எங்களோட வீடியோவில் அம்மா காணல என்னன்னு சொல்லி. 2 நாட்களாக வீடியோக்கு வரல. என்ன சொன்னால் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு இப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடலான்னு நாங்களும் அவங்கள கூப்பிட்றதில்ல. நாங்கள் இப்போ வீடியோ செய்கிறோம். இப்போ எங்களோட மொனிட்டேஷன் ஒன் பண்ணுற அந்த டைமில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்பம்மா தான். அவங்களோட அந்த ஒரு பெஸ்ட்டு வீடியோ இங்கே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ரீச் கிடைச்சது. எல்லோரும் யோசிப்பாங்க என்ன அப்பம்மா வரலையேண்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ செய்கிறோம் நாங்கள். வேறு ஒரு இதுவும் இல்லை. இப்போ எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன், எங்களோட அம்மாவை பார்த்து அவங்களோட பேச்சை பார்த்து விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. அப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ செய்கிறோம் நாங்கள். அதாண்டி என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்க, என்ன அப்பம்மா வீடியோவில் வரல, என்ன விளக்கம் என்னன்னு கேட்டவங்க. அப்போ அவங்களுக்காகவும் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்காக தான் இந்த ஒரு பதிலாக அமையும் நினைக்கிறோம் இந்த வீடியோ. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு நானும் வைஃபும் போகிறோம். நாங்கள் அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க போகிறோம் அப்பம்மா வேண்டிங்க நாங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்பம்மாவோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம்.
மீன் வைக்கணும்.
இல்லைப்பா,
நீ சாப்பிடலாம் அம்மா?
சாப்பிட எல்லாம் இருக்குமா?
ஏன்
என்ன இந்த ஆயுர்வேதிக்கு பிடிச்சி நெஞ்சில் வந்து சளி கட்டிது.
சரி
இப்போ அந்த நான் ஒன்றாட்டேன் எனக்கு ஆவி பிடிச்சிடாது.
ஆவி பிடிச்சா எவ்வளோ இவனே?
சளியா ஆவியாக்குறதுக்கு தான் போய் போய் கரைக்கும், அதுக்கு தான் இப்படி.
ம் ம் அந்த சளியை கரைக்குமே அம்மா, ஆவி பிடிச்சா தான் கரைக்கும் அது.
மூச்சு எடுக்கணும்.
ஆ ஒன்றும் இல்லை அம்மாவுக்கு இந்த அஸ்மா கொஞ்சம் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
திடீரென்று இருமல் வந்த
ஆ
சரியாயி வந்து நாங்க தம்பியை கொண்டு காட்டிட்டு தம்பிகிட்ட கதை கேட்டுட்டு இருந்தவர்.
ஆ கரெக்ட் இருந்தது. ஆ
பார்த்தா அடுத்த நாள் திரும்ப இங்கே கொண்டு வந்து இந்த சேர்த்து
அந்த இருமல் வர ஒரு தொற்று
ஆ
எத்தனை நாள் அது?
ஓ இன்றைக்கு எத்தனை நாள் அம்மா?
2-3 நாள்ல
இன்றைக்கு நான் நாளாகும்.
ம் நிறைய பேர் கேட்டவங்க அப்பமா வரல வீடியோவுக்கு, சமைக்க இல்லாமல் கேட்டவங்க. அவங்க கேள இப்போ அம்மாவுக்கு இனி கஷ்டம், வீடியோக்கு இனி வர மாட்டோம் அப்பமா, இன்னொரு மாதம் செல்லும்.
இருக்கணும். நல்லா வந்து தண்டா பரவாயில்ல, இப்படி இருக்கக்குள்ள கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆ அதெல்லாம் நாங்கள் அவங்க டிஸ்டர்ப் பண்ணல அம்மாவை.
தண்ணி வாக்க வாக்க சரியாக போகும்.
என்ன இப்படி இருந்து நாங்கள் பார்க்கல அப்பமா ஒரு நாள். ஊசி எத்தனை ஓட்டிக்காமா?
10.
10 ஊசி ஓட்டிக்காங்களோ? இது என்ன இந்த ஒரு பாய்க்குது?
நாய்கள் கட்டுறதுக்கு இதை பாய்ச்சன பண்ண
ஆ ஆ அது என்ன?
இந்த
பாய்ச்ச அது வாயில.
ஓ
பக்கா என்ன மாதிரி இருக்கு பாரு.
இந்த கருப்பு இதாக இருக்குண்ணே. சரி. ம் ம் ம்
அது மட்டும் இல்லை,
இந்த கையை அப்படிதான் இருக்கு.
ஏண்ணே?
அந்த மனசை பக்கையாக்கும்.
ஆ மறந்துட்டு ஓகே அப்படியா?
அடுத்த வீடு வயசுக்கு நாங்கள் தோல் மெல்லிமையாக மெல்லிமையாக இருக்குண்டானே பக்கம் ரத்தம் அப்படியே கண்டிச்சு நிற்கின்றானே.
ஓ வயசு போயிட்டானே. ம் ஓ இந்த அப்பமா அப்படி ஒரு நாளும் என்ன சவத்து போடுறதில்ல. அவருக்கு வந்து அந்த அஸ்மா இதெல்லாம் வந்து என்ன டஸ்ட்டு.
கதையில விளங்குது இந்த கதைக்கு ஏழாம இருக்கு.
ஓ டஸ்ட்டும் பொறுத்துடல ஓகேண்ணே அப்பமா. அதெல்லாம் வந்தது எப்படி ஏன் வந்தது எப்படி?
எனக்கு தெரியாது.
ரெண்டு இப்போ அதிகமாக பேசல அம்மாவோட. அவங்க சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ நாங்களும் போகிறோம். என்ன தம்பியை விட்டுட்டு வந்தாங்கண்ணே.
யாரு இரவைக்கு நிற்கிறேன்னு சொல்லட்டா அவன் வந்து நிற்காம.
அவன் நிற்கட்டும், அவன் காட்டு வந்து
ஆ அவ காட்ட முதல் நீ உண்டு வர்றது சரியாக்குன்னா.
காட்டு 2 மணிக்கு 2 மணிக்கு வந்துடும்.
ஆ அவ சொல்லட்டான் இரவைக்கு வந்து நிற்கிறேன்டா நிற்காவான். சாப்பிடு கதைச்சி என்ற இழைக்கும் சாப்பிடல உறவு. நான் வரையும் இல்லை பார்க்குறதுக்கு. ஏற்கனவே டிக்கெட் வெட்டினா போய் வீட்டான் போய் பார்த்தேன். நான் இங்கே வரல, என் தம்பி விட்டு போட்டு வரல. இப்போ இன்றைக்கு அம்மாவோட விட்டு போட்டு வந்தேன். குயிக்காக போகணும் என்னடா மதிய சாப்பாடு கொண்டு வந்து நாங்கள் அதெல்லாம் இப்போ வந்தேன் நான். இப்படி இருக்கிறல்ல எவ்வளோ கதையை கதை போகுவான்
ஏன் நீ வரலையா? நீ வரலையா? வேணும்
தெரியும் தானே பொடியனோட இருக்கிற அம்மா இங்கே வர அப்போ ஆறாவது ஒரு ஆள் தம்பியோடு இருக்கணுமே. இப்போ அம்மா விட்டு போட்டு நாங்கள் வந்துக்கோம் போகத்தான். இப்போ அம்மம்மா சாப்பிட முடிஞ்சா வீட்டு போகணும் நம்ம.
இங்கே வாங்க,
ஏ
அங்கே கூப்பிடு கூப்பிடு கிடக்காங்க.
அண்ணே வேட்டா போயிட்டு.
போயிட்டு வாங்க நீ.
சரி இப்போ நாங்கள் வாரம் போயிட்டுண்ணே. அப்போ நாளைக்கு டிக்கெட் விட்டு வாங்க என்ன?
நாளைக்கு ஓட்டுவாங்க.
ஆ ம் சரி நாங்கள் வாரம் போயிட்டு.
நாளைக்கு லீவா?
ஆ
அதில் ஒருத்தர் வந்தாரு.
ம்
எட்டு ரெண்டாயிரம் சரி இரவைக்கு ஆவி பிடிக்க சொன்னா ஆவியை பிடி.
ஓ அந்த ஆவியை பிடிங்க கட்டாயம்.
அப்பா குறை
ஆவியை பிடிங்க. அந்த குளிசையில் போடுங்க கட்டாயம். நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வாரம் நான் வரேன் தானே.
சூடு தான் என்ன இரு சூட்டுக்கு ஏழாம் தான் இருக்கும்.
ஓ ம் ம்
ஆனால் ஆவி பிடிச்சே ஆகணும். சூடு தான் நீ ஆவியை பிடிச்சா தான் அந்த சளியை குறைக்கலாம்.
சரி நாங்கள் தம்பி விட்டு வந்து நாங்கள் அதில் காய்க்கல அதிகமாக.
ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க நீ.
சரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அப்பமா பார்த்து வந்தோம். 4 நாளாக ஓட்டில் இருந்தவங்க அப்பமா. இது போகல. அதுக்காக நாங்கள் டைம் ஃபோன் பண்ணிட்டு போனாங்க. இப்போ அப்பமாவும் அவங்கள கேட்டுக்கொண்டு இருந்தோம், இது வரல என்னன்ற கேட்டுக்கொண்டு இருந்தவங்க. என்ன இப்போ உடல்நிலை கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ சாப்பாடெலாம் கொடுத்துனாங்க. அவங்க கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ என்ன சொல்கிறது, அதிகமாக சாப்பிடல, வளமையாக சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக சாப்பிடுவாங்க.
இதுக்கு முதல் அப்பம்மா அப்படி இருந்து நான் பார்க்கல, மனவேதனையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதை தாண்டி என்னன்னா இப்போ இதுக்கு முதல் ஒரு தடவை அப்பம்மாவை கொண்டு என்ன சொல்கிறேன் அந்த எமர்ஜென்சி ஓட்டில் வச்சுருந்தவங்களாம். வச்சிருந்து எல்லாரும் பயப்பட்டு என்ன சொல்கிறேன், அதுக்கு பிறகு தான் ஒரு வளமையான நிலை வந்தது அவங்களுக்கு. அதுக்கு பிறகு தான் இப்போ இது ரெண்டாவது போனது. இப்பையும் கூட அவங்களுக்கு ரெண்டாயிரம் போகக்குள்ள திடீரெண்டு அவங்களுக்கு இப்படி அந்த மூச்சடைக்க இல்லாமல் இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி டக்குண்டு ஓட்டு கொண்டு போகக்குள்ள அங்கே டக்குண்டு கொண்டு போய் எமர்ஜென்சி ஓட்டில் வச்சு பிறகு அந்த ஒட்செல்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு தான் ஓட்டுக்கு மாற்றினாங்க. அந்த ஓட்டுக்கு மாற்ற மட்டுமே எல்லாருக்கும் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. அடுத்தது நான் போகல, மாமி அவங்க போனவங்க. இப்போ எனக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை போயிட்டு. அடுத்து அப்பாவும் அடிக்கடி போய் பார்த்தாரு, வயசும் போயிட்டு அதால் கொஞ்சம் எல்லாருக்கும் பயம், என்ன நடக்குன்னு தெரியாமல் நாங்கள் ஒரு குழப்பமான மனநிலையிலிருந்து நாங்கள் இருந்து போட்டு இந்த கிளைமேட்டுகள் சேஞ்ச் ஆகக்குள்ள அவங்களுக்கு ஒரு அந்த வருத்தம் வராமண்டு விதி சொன்னது எனக்கு தெரியல. இது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அவருக்கு. இப்போ நாளைக்கு டிக்கெட் வெட்டுவாங்கன்ற மாதிரி சொன்னவங்க. அப்போ எங்களோட எல்லாம் நார்மலாக பேசி கொண்டு இருந்தவங்க. இப்போ நாங்களும் பேசிட்டு சாப்பிடலாம் கொடுத்து அவங்கள கழிச்சு பேசிட்டு வந்தாங்க. அடுத்தது அம்மா அப்பா எல்லாம் போய் பார்த்தவங்க. இப்போ மாமி அவங்க எல்லாருமே போய் பார்த்தவங்க போட்டில். இப்போ 4 நாளாக இருக்கா அம்மா. இப்போ நாளைக்கு டிக்கெட் வெட்டக்குள்ளே இப்படி 5 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். நைட்லேயும் கூட எங்களோட இளைய மாமி தான் போய் நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் போயிடலாம். இங்கே இப்போ தம்பி இருக்கக்குள்ளே அவர் இப்போ தெரியும் தானே, இப்போ இங்கே ஒருத்தருமே இல்லை எங்களுக்கு உதவி கொண்டக்குள்ள மாமி இங்கே நிற்கிறாங்க. அதில் அங்கே போக முடியாது, அங்கே நிற்க இல்லாதுன்றதால இப்போ இளைய மாமி தான் அங்கே அம்மாவோட துணைக்கு நிற்கிறாங்க. என்னென்னா இப்போ சரியான சூடு தானே, இப்போ அதால் வெக்க கொஞ்சம் கூடிய காலம் இப்போ. அதால் இப்போ அடிக்கடி ஆவி பிடிக்கக்குள்ள கொஞ்சம் ஏலாமல் இருக்குது, தொண்டை நோதாமன்னு சொல்லி ஆவி பிடிக்க ஏழான்றாவு. அப்போ நாங்களும் சொன்ன விஷயம் என்ன, ஆவி பிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த சளி எல்லாம் குறையும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொல்லி தான் வந்து நாங்கள் வரக்குள்ளேயும் இப்போ இந்த ஆவியை பிடிங்க அது சரி வரும்னு சொல்லி. இப்போ என்னென்னா இப்போ வீடியோலையும் பார்த்துருப்பீங்க நீங்கள் எப்படி எங்கடா அப்பா பேசுவாங்கன்னு சொல்லி. அந்த பேச்சுக்கு தான் எல்லோரும் விரும்பி பார்க்குறாங்க அந்த வீடியோ அதிகமாக. என்ன பொறுத்தது ஏன்னா அவங்களோட அந்த சமையலை தாண்டி அந்த அவங்களோட ஒரு அந்த ஒரு ஆக்டிவான ஒரு பேச்சு இருக்குது தானே, அந்த பேச்சும் அவரோட ஒரு அந்த எனர்ஜி தான் எல்லாரையும் விரும்பி அந்த பார்க்க தூண்டுறது அவங்களோட வீடியோவை. வீடியோவுக்கு அவங்க வராட்டியும் கூட கொஞ்சம் காலம் மணி நேரம் எங்களோட இருக்கணும் கட்டாயம் அவங்க. அதுக்காக தான் நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்திச்சு கொள்கிறோம். என்னென்னா இப்போ உடல்நிலை கொஞ்சம் நல்லா வந்த பிறகு வீடியோக்கு வருவாள், எப்போ வருவான்னு சொல்லல. அப்புறமா இடைக்கிட எங்களோட ஹாப்பி மூமெண்ட்டுகளுக்கு அவள் கட்டாயம் வந்து நிற்பான் நினைக்கிறேன். அது என்னென்னு சொன்னால் இதுக்கு அப்போ ஏசினவங்க, ஏன் வந்த நீங்கள் தம்பியை விட்டு ஏன் வந்த அப்படின்னு எல்லாம் ஏசினவங்க. எங்களோட ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் என்னுடைய நாங்கள் போயிட்டு குயிக்காக வரக்கூடிய மாதிரி இருந்தது. சம்டைம் எங்களோட ஊர்லேருந்து வேறு இடங்கள்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் சொல்ல போனால் இப்போ டவுனில் சம்டைம் களுவாஞ்சிக்குடி அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு போக முடியாது இருந்திருக்கும். இதுக்கு நான் போயிருப்பேன். அப்படியும் நாங்களும் பயந்து நாங்கள் சம்டைம் இங்கேருந்து அவங்கள கொண்டு வருவாங்களோ இப்போ பெரிய வருத்தமோ அப்படி இப்படின்னு ஒரு எல்லாருமே குழம்பி கொண்டு இருந்த நாங்கள். இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைம் தானே இப்போ, அதால் கொஞ்சம் இடைக்கிட மழையும் இடைக்கிட வெயிலும் இப்படி வரக்குள்ள வருத்தங்கள் நிறைய வருது அந்த வயசானவங்களுக்கு. அடுத்து என்னென்னா இப்போ அப்பம்மா அப்பையும் ஒரு தைரியமான சொல்லுவேன் நான். வருத்தமாக இருக்கக்குள்ள மட்டும் இல்லை, அவங்க நார்மலாக இருக்கக்குள்ளே முதலும் கூட ஒரு தைரியமான ஆள் தான். அவர் என்ன சொல்கிறது, சாவு நமக்கு பயப்படக்கூடாது, சாவுக்கு எப்பயும் மரணம் என்ற எல்லாருக்கும் பொதுவான அப்படிலாம் பேசுவாங்க அவங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க வந்து ஒன்றுக்குமே பயப்படாத ஆள். இப்பயும் கூட அப்படி தான். நம்ம சாவு எல்லாருக்கும் பொதுவாக, என்ன இன்றைக்கு தலை உண்டு, நம்ம நாளைக்கு தலை உண்டுன்ற ஒரு மனநிலையெல்லாம் அவங்க இருக்காங்க. அவங்க அப்படி தான் இருந்தது. இப்போ எல்லாரும் ஒரு பயப்படுவாங்க, ஒரு சின்ன வருத்தம் வந்தாலும் கூட. ஆனா அவங்க இப்பயும் சொல்கிறாங்க, சிம்பிள் மேட்டர், பெரிய விஷயம் இல்லை, நாளைக்கு வந்துடுவேன் நான் வீட்டுக்குன்ற மாதிரி தான் கூட ஆச்சுவாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு அவங்க அப்படி பேசக்குள்ள. சரி, வேற ஒன்றும் இல்லை நீ பேசுகிறதுக்கு. அப்போ இத்துடன் எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அவங்க ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லி கட்டாயம் கடவுளை வணங்குங்க. அப்போ நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம், அது ஒன்றும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து சேரணும் அவங்க நாளைக்குன்னு சொல்லி. சரி, இது எங்களை வீடியோ முடிச்சுக்கிறோம் இத்துடன். அடுத்த வீடியோ எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தோடனே அடுத்த வீடியோ நாங்கள் செய்வோம்.